சார் வணக்கம் வணக்கம் சிபி வாரத்துடைய முதல் நாள் ஏற்ற முடிவடைஞ்சிருக்கு ஒரு பெரிய ஏற்றமா தெரியல அட்வான்ஸ் டிக்ளைன் பாக்குறப்பயும் டிக்ளைன் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு ஓகே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்கு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இந்த வாரத்துடைய முதல் நாள் மார்க்கெட் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா வெள்ளி அன்று டோ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் ஆவரேஜ் அந்த குறியீடு வந்து எண்ணூத்தி நாற்பத்தி புள்ளிகள் ஏற்றத்துல முடிவடைஞ்சது கிட்டத்தட்ட ஏறி நாற்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்னு முடிவடைஞ்சிருந்தது அது ஒரு ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்டோட முடிவு இருந்தது ஒரு நல்ல விஷயம் பட் கோர்ஸ் யூஸ் மார்க்கெட் நம்ம மார்க்கெட் பல மார்க்கெட் ஏறப்ப நம்மளோடது இறங்கும் அல்லது நம்மளோடது மார்க்கெட் இறங்கும் அதையும் தாண்டி வேறு சில காரணங்கள் அப்படின்னு பொழுது குறிப்பா ரெண்டு காரணங்களை சொல்லலாம் ஒன்று இந்த வார இறுதி நாளில் வெளியான சில அறிவிப்புகள் அதுல பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி கவுன்சிலோட மீட்டிங் அடுத்த வாரத்துல வந்து புதன் வியாழன் நடக்க இருக்கிறதா சொல்லி இல்லையா மூன்றாம் தேதியும் நான்காம் தேதியும் அந்த நாள் நடக்க இருக்கிறது அதுல வந்து ஒரு முன்கூட்டியே சில முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு தீபாவளிக்கு முன்னால ஒரு ஷாப்பிங் அந்த ஒரு வியாபாரம் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு முன்பு அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ஒரு வேகத்துல இருக்க மாதிரி தெரிகிறது அரசு இந்த டேரிஃப்னால வந்த பிரச்சனைகளை சமாளிப்பதற்காக சோ அது ஒரு ஒரு பாசிட்டிவான நியூஸ் ஏன்னா அதை ஏன் பாசிட்டிவ்னு சொல்றேன்னா சில நெகட்டிவ்ஸ் இந்த டேட்ல நடந்திருக்கு இப்ப உதாரணமாக பாத்தீங்கன்னா நாளை மறுநாள் நாளை மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாளை மறுநாள் அப்கோர்ஸ் அந்த ஐம்பது பெர்சென்ட் ட்யூட்டிங்கிறது இன்னும் நமக்கு தலைமையில தொங்கிட்டு இருக்க கத்தி பட் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கி இந்த எண்ணூறு டாலருக்கு கீழ் உள்ள பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்பவர்களுக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு இது முன்பே அறிவிக்கப்பட்டது ரொம்ப முதல்ல கூட சொன்னாரு அப்புறம் அதை தள்ளி போட்டாரு இப்ப வந்து இறுதியாக இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அந்த எண்ணூறு டாலருக்கு கீழே உள்ள பொருட்களை வரி இல்லாமல் அனுப்பலாம் அப்படின்னு முன்னால இருந்தது அது அத வந்து அந்த இதை வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு இப்போ ஏன்னா அது வந்து பெரிய செக்ஸுக்கோ அல்லது ஓபன் பண்ணி பார்த்து அதுக்கு வரி விதிப்பது அப்படிங்கறதான் இல்லாமல் சுலபமாக போய்கிட்டு இருந்தது மாறி இப்பொழுது ஜீரோ பர்சென்ட் ஆக்கிருக்காங்க எல்லாத்துக்குமே வந்து வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால இந்த சின்ன அளவுல வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க ஒரு ஐநூறு டாலர் முன்னூறு டாலர் இருநூறு டாலர் மதிப்புள்ள பொருட்கள் அனுப்பிச்சுக்கிட்டு இருந்தவங்க அவங்களுக்கு எல்லாம் இப்ப பிரச்சனை இது எல்லா நாடுகளுக்கும் இந்தியாவுக்கு மட்டுமல்ல ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் இருந்து எல்லா நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்குள் வரக்கூடிய பொருட்களுடைய மதிப்பு எண்ணூறு டாலருக்கு கீழே இருந்தாலும் அதற்கு டூட்டி ஃப்ரீ இம்போர்ட்ங்கிற சலுகை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது நிறைய சிறு குறு நிறுவனங்களை தான் இது பாதிக்கும் பெரிய கார்ப்பரேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து முன்னரே சொன்னேன் ஒரு பெரிய டெக்ஸ்டைல் நிறுவனம் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதிக்கு ஐம்பது பர்சன்ட் வரி வரும்னு தெரிஞ்ச உடனே வெளிநாட்டில் வந்து உற்பத்தி தோக்குவதற்கான இதை ஆலோசிச்சுட்டு வர்றாங்க அதே மாதிரி ஜுவல்லரி நிறுவனங்கள் பிராண்டட் நிறுவனங்கள் பெரிய நிறுவனங்கள் வெளிநாடுகளில் நிறுவனங்களை வாங்கி அங்கிருந்து ஏற்றுமதி செய்வதற்கு வரி குறைவாக இருக்கக்கூடிய நாடுகள் இருந்து பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நம்ம பேசணும் டைட்டனை பற்றி பேசுகிறோம் ரேமண்ட்டை பற்றி பேசுறோம் பட் அது மாதிரி சிறு குறு நிறுவனங்கள் செய்ய முடியாது அது ஒரு பக்கம் இருக்கும் அதனால தான் நான் சொல்கிறேன் இந்த ஜிஎஸ்டிங்கிறது விரைவில் அதை சரி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்திற்கு நம்ம கிட்டத்தட்ட தள்ளப்பட்டிருக்கோம் இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிச் இது ஒரு சர்வதேச ரேட்டிங் நிறுவனம் அந்த அமைப்பு வந்து இந்தியாவினுடைய ரேட்டிங் சாவரின் ரேட்டிங் சொல்றது இந்த கிரெடிட் ரேட்டிங் வந்து ட்ரிபிள் பி மைனஸ்னு தொடர்ந்து மெயின்டைன் பண்ணி ஏற்கனவே இருந்ததுன்னா அதை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அது ஒரு ஸ்டேபிள் அவுட்லுக் சொல்லியிருக்காங்க வரக்கூடிய ஆண்டு இவங்க ரோபஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்றாங்க ஆறரை பர்சன்ட் மேல குரோத் இருக்குன்னு சொல்றாங்க நிறைய நல்ல விஷயங்கள் அதுல வந்து அந்த என்டையர் ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா வந்து டாரிஃப் ரிஸ்க் இருந்தால் கூட அது ஒரு மாடரேட் டவுன் சைடு ரிஸ்க் தான் ஏன்னா ஒட்டுமொத்தமான அது இல்லைன்னு சொல்ல முடியாது ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய பொருளாதாரத்துல அமெரிக்காவிற்கான ஏற்பதிங்கிறது எரெட்டு பெர்சன்டுக்குள்ளங்கிறதுனால அது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அது போக ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ் வந்து பாசிட்டிவ் சென்டிமெண்டா உண்டாக்கும் சொல்லிருக்காங்க பிசிக்கல் டிசிப்ளின் கொண்டு வரணும் அது நடந்துகிட்டு இருக்கு அது கன்சல்டேஷன் தொடர்ந்து நடக்கலைன்னா அது ஒரு ரிஸ்க் அப் டவுன் கிரேடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பட் மேல அப்கிரேட் பண்றதையும் ரூல் அவுட் பண்ணல ஏற்கனவே நம்ம பார்த்தோம் போன வாரம் ஸ்டாண்டர்ட் அண்ட் போவர் வந்து வெளியிட்ட இது வந்து வந்திருந்தது அவங்க வந்து ட்ரிபிள் பி மைனஸ்ல இருந்து ட்ரிபிள் பி ஆக இருந்தாங்க அப்கிரேட் பண்ணியிருந்தாங்க இந்தியாவுடைய லாங் டேர்ம் சாவரன் கிரெடிட் ரேட்டிங்க அதே மாதிரி ஷார்ட் டேர்ம் கிரெடிட் ரேட்டிங்க வந்து ஏ த்ரீல இருந்து ஏ டூவா மாத்திருந்தாங்க அது ரெண்டுமே வந்து பாசிட்டிவான ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த ஸ்டாண்டர்ட் அண்ட் போர் வந்து அப்கிரேட் பண்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஏழுன்னு ஆமா ஜனவரி ரெண்டாயிரத்தி ஏழு அப்படிங்கறது அரசு இருக்கக்கூடிய அறிவிப்புல இருக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அப்கிரேடுங்கிறது நடந்திருக்கு பேசிக்கலி பிகாஸ் நம்ம ஒரு எகனாமிக் குரோத் வந்து தொடர்ந்து கோவிடையும் தாண்டி நம்மகிட்ட இருக்குதும் பிசிக்கல் கன்சாலிடேஷன் அந்த டிசிப்ளின் இருக்குது அப்படின்னு சொல்லிருக்காங்க சொல்லியிருக்காங்க பற்றாக்குறையை ஒரு கட்டுக்குள் வைத்திருப்பது பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து சஸ்டைனபிளா சோ இந்த பிக்ச் ரேட்டிங்கும் இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஏறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக நான் இருக்கும் எதிர்பார்க்கிறேன் இப்போ ஐடி துறை சார்ந்த பங்குகள் இன்போசிஸ் டிசிஎஸ் எச்சிஎல் டெக் டெக் மஹிந்திரா இந்த பங்குகள் எல்லாமே இன்னைக்கு வந்து ஒன்றுல இருந்து மூன்று சதவீதம் வரை ஏற்றத்தில் முடிவடைந்தது ஏன்னா இதெல்லாம் பேட்லி பீட் அண்ட் டவுன் ஏற்கனவே சோ ஒரு புல் பேக் ரேலியா அதுல இருந்ததா நான் பாக்குறேன் சோ இது எல்லாம் சேர்ந்து கொள்ள இன்னைக்கு ஒரு புலிஷ்னஸ் இருக்க மாதிரி இருக்கு பட் அட் த சேம் டைம் என்எஸ்சி ல பாத்திருப்பீங்க அட்வான்ஸோட இன்னமும் டிக்ளைன் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறத பாத்திருக்கோம் பெரிய டிஃபரன்ஸ் இல்ல இருக்கும் அதிகமாக இருக்குங்கிறதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும் செக்டார் பாத்தீங்கன்னா பிராடர் இண்டிசிஸ் வந்து பாசிட்டிவா முடிவடைஞ்சிருந்தா கூட ஸ்மால் கேப் மட்டும் ஒரு சின்ன வீக் இருக்கு செக்டார்ஸ் ரொம்ப மிக்ஸ்டடா இருக்கு சில செக்டர்ஸ் ஏறி இருக்கு ஐடி மாதிரி கணிசமாக ஏறி இருக்கு மத்ததெல்லாம் வந்து சிக்னிபிகன்டான ரேலியோ டவுன்லோடோ இல்லைங்கறத நம்ம கவனத்துல வச்சுக்கணும் ஏன்னா இது மண்டே மண்டே எப்போதுமே கொஞ்சம் பாசிட்டிவ் சென்டிமெண்டோட துவங்குங்கிறது ஃப்ரைடே போதும் வீக்னஸோட முடியும்ங்கிறது வந்து அது அந்த மெத்து பிரேக் ஆயிருக்கு நடுவுல பட் ஆனாலும் அது அதற்கான வாய்ப்புகள் அதிகம்ங்கிறதை நம்ம நினைவுல வச்சுட்டு பார்க்கும்பொழுது நாளை எப்படி சந்தை இருக்குங்கிறது ரொம்ப சிக்னிபிகன்ட் நம்ம கவனிக்க வேண்டியது ஓகே சார் சார் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த எஃப்எம்சிஜி சிஜி ஒரு பெரிய ஒத்து இருக்குமா இது எல்லாமே நம்ம மார்க்கெட் எப்படின்னா இதெல்லாம் முன்கூட்டியே எதிர்பார்த்து இந்த விலையெல்லாம் ஆல்ரெடி நீங்க இந்துஸ்தான் யூனிலீவரா இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நானூறு கிட்ட இருந்தது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு அந்த மாதிரி கால்கேட் பாம் வேல்யூ இந்த மாதிரி அந்த துறையில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்களுடைய பங்குகள் இதையெல்லாம் முன்கூட்டியே ஊகித்து கணித்து இதெல்லாம் வரலாம்னு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எஃப்எம் சிஜியா இருக்கட்டும் வேற சில துறை சார்ந்தது எல்லாமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏறி இருக்கிறது நம்ம பாக்குறோம் சிமெண்ட் துறை கூட பாத்தீங்கன்னா சிமெண்ட் பங்குகள் எல்லாம் பெரும்பாலான பங்குகள் ஒரு ஏற்றத்துல இருந்து பார்க்க முடிந்தது அல்ட்ராடெக் சிமெண்ட்ல இருந்து எல்லா சிமெண்ட் நிறுவனங்களும் சோ ஒருவேளை இது நடக்க நிறைவேறாமல் போனால் அடி வாங்கும் நடந்தால் அந்த பாசிட்டிவ் சென்டிமெண்ட் ஓரளவுக்கு கண்டினியூ ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பட் சந்தை முன்கூட்டியே இதெல்லாம் வந்து பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு அசிவம் பண்ணிக்கும் அப்படிங்கறத நினைவுல வச்சுக்கோங்க அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல எத்தனால் ஃப்ரீ பெட்ரோல் கொடுக்கணும்னு ஒரு கேஸ் வந்து போட்டிருக்கு அது மாதிரி ஏற்படுத்தும் அந்த செக்டார்ல பெரிய அளவு பாதிப்பு இருக்குமா சி அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ல என்ன அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து முதல்ல நம்ம பெட்ரோல் போட போகும்போது டீசல் தனியா பெட்ரோல் தனியான இருக்கும் அப்புறம் அந்த பெட்ரோல் அன்லேட்டட் லேட்டட்னு போட்டிருப்பாங்க இல்லையா அந்த மாதிரி இது எத்தனால் பெட்ரோல் அப்படிங்கிற மாதிரி எத்தனால் ஃப்ரீ பெட்ரோல் அப்படிங்கிற மாதிரி போர்டு வைக்க சொல்றாங்க அது முதல் அவைலபிள்னு சொல்லுங்க அந்த வாய்ப்பை அந்த சாய்ஸை வந்து வண்டி வைத்திருப்பவர்களுக்கு வாகன உரிமையாளர்களுக்கு கொடுங்கன்னு கேட்கிறாங்க ஒண்ணு ரெண்டாவது இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கு அப்படிங்கறத நாடு முழுவதும் ஒரு ஸ்டடி பண்ணி அந்த ரிப்போர்ட்டை ஓப்பனா டிரான்ஸ்பரண்டா சொல்ல சொல்றாங்க அரசாங்கம் ஏற்கனவே நாங்க ஸ்டடி பண்ணிட்டு தான் லான்ச் பண்ணிருக்கோம் சொல்றாங்க பட் அதை நீங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஓப்பனா இன்னும் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா பண்ணுங்க ஏன்னா மெக்கானிக்கல் டிகிரேஷன் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க அதற்கு அவர்களிடம் என்ன வசம் என்ன தரவு இருக்குன்னு எனக்கு தெரியல நான் அந்த கேஸை ஃபுல்லா படிக்கல பட் செய்தித்தாள்கள் வந்திருக்கிற அடிப்படையில சொல்றேன் பட் இந்த இதுல வந்து மாண்டேட்ரி லேபிள் இருக்கணும் எத்தனால கண்டென்ட் எவ்வளவு இருக்குன்னு இருக்கணும் அதற்கான சாய்ஸை கொடுக்கணும் வாகன உரிமையாளருக்கு எத்தனாளோட உள்ளதை போடணும் இல்லன்னா அன்லிடென்ட் அநிலைடடாங்கிற மாதிரி இதுவும் போடணும் பவர்னு போடுறோம் இல்லையா சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க கம்பேர்டபிலிட்டி பத்தி இது யாரை பாதிக்கும்னு பாத்தீங்கன்னா பெட்ரோலிய நிறுவனங்களை பெரிய அளவுல பாதிக்குமா இல்லைன்னு எனக்கு தெரியல பட் ஆனால் இந்த எத்தனால் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு இதை வந்து இந்த எத்தனால் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணதுனால பலன் அதிகமா இருந்தது சர்க்கரை ஆலைகளுக்கு ஏன்னா அவர்களுக்கு சர்க்கரை ஒரு பக்கம் அதுல வரக்கூடிய அந்த கரும்பு சக்கையை வந்து காகித ஆலைகளுக்கு சப்ளை பண்றதன் மூலமாக ஒண்ணு ஸ்டீம் அவங்க பவர் ஜென்ரேஷன் இப்ப எத்தனால் இப்படின்னு ஒரு ஃபேக்டரியில ஒரு ப்ராடக்ட்ல இருந்து பல ப்ராடக்ட்ல அவங்களுக்கு வருமானம் வந்தது மெயின் ப்ராடக்ட்ல உங்களுக்கு சில சமயங்கள்ல சில சமயங்கள பல சமயங்கள்ல நேரங்கள்ல உங்களுக்கு நஷ்டம் வந்தால் கூட இந்த உபரி ப்ராடக்ட் சைட் ப்ராடக்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து பை ப்ராடக்ட்ஸ்ல இருந்து லாபம் வந்துகிட்டு இருந்தது இப்ப இந்த எத்தனால் இது கண்ட்ரோல் வந்து ஏதாவது மாற்றம் நிகழுமானால் அதற்கு தக்க அதனுடைய தாக்கம் அந்த பங்குகள்ல இருக்கும் தான் நான் நினைக்கிறேன் பெட்ரோலிய பங்குகளை விட இந்த பங்குகளின் மீது அதிகமாக இருக்கும் இன்னைக்குதான் ஐபிஓ வந்துருக்குங்களா ஏதாவது லிஸ்டா இருக்குங்களா நிறைய ஐபிஓஸ் வந்து ஓபனா இருக்கு பெரும்பாலும் எல்லாமே எஸ்எம்இ ஐபிஓ இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு எஸ் ஐபிஓ இருக்கு சிக்னிபிகண்டா எதுவும் இல்லை எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து ஒரு முந்நூறு கோடி திரட்டுகிறார்கள் பெரும்பாலான நிறுவனங்கள் அவர்களுக்கு தேவையான அளவு விண்ணப்பங்களை பெற்று இருக்கிறார்கள் இன்னைக்கு முடியக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி இன்று இல்ல நாளை நாளை முடியக்கூடிய நிறுவனங்கள் மூன்று நிறுவனங்கள் மூன்றுமே கிட்டத்தட்ட அவர்களுக்கு தேவையான அளவு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது மத்ததெல்லாம் இருபத்தி எட்டாம் தேதி ஆகஸ்ட் அந்த மாதிரி முடிவடைய இருக்கு அது நம்ம எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த ஐபிஓ இதுங்கிறது இன்னும் நிக்கிற மாதிரி தெரியல இன்ஃபேக்ட் ஓயோ அப்படின்னு ஒரு நிறுவனம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க உங்களுக்கு தெரியும் தெரியாம இருக்காது அதனுடைய அந்த நிறுவனம் அது வந்து ஐபிஓக்கு வர போறதாகவும் அந்த ரேடரிங் ப்ராஸ்பெக்ட் ஃபைல் பண்ண போறதாகவும் கூட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது அந்த செய்தித்தாள் ஊடகத்தில் போடும் பொழுது அதுக்கு ஒரு விலையை போடுறாங்க நான் அந்த விலையை சொல்ல விரும்பல இந்த விலையெல்லாம் நம்பி நம்ம எதுவுமே அன்லிஸ்டட் மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணக்கூடாது ஏன்னா நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் வந்து மூன்று மாதம் ஆறு மாதம்னு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு விற்க முடியாதுன்னு ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் பீப்புளுக்கு இதுல தடைகள் இருக்கு விலை அதிகமா இருந்தா கூட நீங்க வைக்க முடியாத சூழல் வரும் அப்புறம் நீங்க வைக்க வர்றப்ப எல்லாரும் ஒன்னா வைக்க வருவாங்க விலை இறங்கி இருக்கும் சோ கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் இன்னைக்கு ஒரு இது ஸ்டுடியோ எல்எஸ் டி ஐ அப்படிங்கிறது அது ஸ்டூடியோ இல்லை சிங்கிற ஐபிஓ லிஸ்டா இருக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய் இஷ்யூ பிரைஸ் இன்னைக்கு லாஸ்ட் ட்ரேடர் பிரைஸ் நாற்பத்தோரு ரூபாய் இது ஒன்னே போறோம் உங்களுக்கு நான் சொன்னதனுடைய மொத்த சாராம்சம் அப்கோர்ஸ் எப்போது அப்படி நிகழும் சொல்வதற்கு இல்லை இது போக நாளைக்கு பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஐபிஓஸ் ஒரு எஸ் எம்இ ஐபிஓ எல்ஜி டி பிசினஸ் கனெக்ஷன் இது போக நாலு மெயின் லைன் ஐபிஓ சிஜி ஷிப்பிங் குளோபல் பட்டேல் ரீட்டைல் ஜெம் அரோமேட்டிக்ஸ் விக்ரம் சோலார் இது வந்து விக்ரம் சோலார்ங்கிறது அதிக ஒரு ஐம்பத்தி நாலு மடங்கு விண்ணப்பங்களை பெறப்பட்டது பட்டேல் ரீட்டைல் தொண்ணூத்தி மடங்கு விண்ணப்பங்களை பெறப்பட்டது இதெல்லாம் நாளைக்கு பட்டியலிட படம் இருக்கிறது இந்த அளவுக்கு விண்ணப்பங்களை பெற பெற்றதால் அது பிரீமியத்தில் லிஸ்ட் ஆகுமா இல்ல இப்போ இன்னைக்கு பார்த்த மாதிரி டிஸ்கவுண்ட்ல வருமா அப்படிங்கறது நம்ம உணவு சொல்ல முடியாது ஏன்னா இன்னைக்கு நான் அந்த ஸ்டுடியோ கூட மூன்று மடங்குக்கு மேல் விண்ணப்பம் பெறப்பட்டது ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு இன்னைக்கு நாற்பத்தோறு ரூபாய் பணியும் நடந்திருக்கு சோ அதனால எதுவும் உறுதியாக சொல்ல முடியாத சூழல் கவனமாக இருக்கணும் இன்னொரு விஷயம் ஐபிஓ தவிர்த்து இண்டஸ் பேங்க் அந்தனுடைய விலை இன்னைக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் வரணியத்துக்கு கிடைய அதிகரிச்சதுக்கு காரணம் க்ரிஸில் வந்து டபுள் ஏ ரேட்டிங் டபுள் ஏ பிளஸ் ரேட்டிங் அதுக்கு இருக்கு அதை ரீஎஃப்எம் பண்ணிருக்காங்க ஸோ அது ஒரு நெகட்டிவ்வான ஒரு சூழல்ல அந்த பங்கை பத்தி பேசிக்கொண்டு இருக்கும் போது இது ஒரு பாசிட்டிவா அந்த ரீடைன் பண்ணியிருக்குதுங்கிறது இன்னைக்கு கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக இருக்குது கமெடிட்டி மார்க்கெட் சார் கமெடிட்டியை பொறுத்த வரைக்கும் மேஜர் சேஞ்சஸ் இல்லை எக்ஸெப்ட் க்ரூட் ஆயில் மட்டும் நம்ம எம்சிஎக்ஸ் மார்க்கெட்டில் செப்டம்பர் மாதம் ஒப்பந்தம் ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயுமே வந்து ஒரு சின்ன ஒரு பாசிட்டிவ் அறுபத்தி நாலு டாலருங்கிறத தாண்டி இருக்கு ஒரு முக்கால் சதவீதம் ஏற்றத்துல இருக்கு தங்கம் மல்லியினுடைய விலையில சிக்னிபிகண்டான மாற்றங்கள் ஏதும் இல்லை அதே மாதிரி யுஎஸ் டாலர் இண்டெக்ஸுமே தொண்ணூத்தி டாலருக்கு கீழே வந்திருக்கு ஒரு சிறிய அளவுல சிக்னிபிகண்டா இல்ல பட் சிறிய அளவுல வந்து இறங்கி இருக்கு அதை இங்கேயுமே அதே பாத்தீங்கன்னா ஒரு ஆறு பைசா அதிகரிச்சிருக்கு எண்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி பைசா அதிகரித்திருப்பது ஆறு பைசானாலும் அது ஏற்கனவே வந்து எண்பத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஏற்றையை தாண்டி இருக்கிறதுனால நம்ம இந்த ஏற்றம்ங்கிறத கொஞ்சம் கவனமாக தொடர்ந்து இந்த வாரம் முழுக்க பார்க்கணும்னு நினைக்கிறேன் சிறப்பு சிறப்பு செய்தி இருக்கா சார் வாரத்துடைய முதல் நாள் நம்ம நேர்களுக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா போன வாரம் முழுக்க புலிஷ் ட்ரெண்டா இருந்தது இந்த வாரம் வந்து இந்த ஜிஎஸ்டி அதனுடைய எதிர்பார்ப்புல தான் சந்தையினுடைய பெரும் மூமெண்ட் இருக்கும் ஆனால் இது எல்லாமே ஊகங்களின் அடிப்படையில் இறுதியாக என்னங்கிறது நமக்கு தெரிய வரும் அதனால வந்து ரொம்ப ஒரு ஒரு ரேலியில போய் நம்ம வந்து ஃபாலோ பண்ணாம கொஞ்சம் வேல்யூ பேஸ்டா நம்ம இன்வெஸ்ட் பண்றது நல்லது எப்போதும் போல உள்ள ஒரு விஷயம் தான் இந்த வாரம் வந்து வாரத்துல நாலு நாள் ஆசை மார்க்கெட்டில் அஞ்சு நாளுமே இருக்கா நாலு நாள் தான் புதன்கிழமை அன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்காக விடுமுறை அதனால ரொம்ப ஷார்ட் அண்ட் மார்க்கெட்டுங்கிறதுனால வேற எக்ஸ்ட்ரீம் வாலிட்டாலிட்டி வித் லோ வால்யூம்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதாவது குறைந்த அளவுல வணிகம் ஆனால் அதிக ஏற்ற இறக்கங்கள் அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லாமல் இல்லை அதனால இந்த வாரத்தினுடைய ட்ரெண்ட் எதையுமே நம்ம உறுதியாக எடுத்துக் கொள்ள முடியாது அண்டல சதுர்ட் பை ஹியூஜ் சோ இதுவும் ஒரு காரணம் ஃபைன் சார் தேங்க் யூ சார் நன்றி அதிசயா அதிசயம் ஆரம்பம் அதிசய அதிசயம் நடக்கும் நிச்சயமா